வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஐந்தாவது அதிகாரமான இல்வாழ்க்கை அதை பற்றி பார்க்கலாம். பின்பு இதில் முதல் திருக்குறளான இல்வாழ்வான் என்பான் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கை அதிகாரம் இல்லறத்தின் சிறப்பும் மற்றும் இல்வாழ்வானுடைய பண்புகளும் கடமைகளையும் கூறும் அதிகாரம் ஆகும். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் இல்வாழ்வான் என்றால் இல்லறத்தில் வாழ்பவர். என்பான் என்றால் என்று சொல்லப்படுபவர். இயல்புடைய என்றால் தன்னை சார்ந்த. மூவர்க்கும் என்றால் பெற்றோர், வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் ஆகிய மூவர்க்கும். நல்லாற்றின் என்றால் நல்லதைச் செய்யக்கூடிய. நின்ற துணை என்றால் நிலையான துணையாவர். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். இல்லறத்தில் வாழ்பவர் என்று சொல்லப்படுபவர் தன்னை சார்ந்த, அதாவது பெற்றோர், வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் ஆகிய மூவர்க்கும் நல்லதை செய்கின்ற நிலையான துணையாவர். இல்வாழ்வானின் கடமை என்பது தன் குடும்பத்தாருக்கு நல்ல வழிகாட்டியாகவும் அவர்களின் துன்பங்களை போக்கும் துணையாகவும் இருக்க வேண்டும்.
இல்வாழ்வான்
இல்வாழ்வான்
என்பான் இயல்புடைய மூவர்க்கும்
என்பான் இயல்புடைய மூவர்க்கும்
நல்லாற்றின்
நல்லாற்றின் நின்ற துணை.
நின்ற துணை.
இரண்டாவது திருக்குறளான துறந்தார்க்கும் துவ்வா என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை.
இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் துறந்தார்க்கும் என்றால் பற்றுகளை துறந்தாருக்கும், துவ்வாதவர்க்கும் என்றால் வறியவர்களுக்கும், அதாவது வாழ்வு நடத்த தேவையான பொருள் இல்லாமல் இருக்கும் வறியவர்களை குறிக்கிறது. இரந்தார்க்கும் என்றால் நிலை திரிந்து ஆதரவற்று நிற்போருக்கும், இல்வாழ்வான் என்பான் என்றால் இல்லறத்தான் எனப்படுபவன், துணை என்றால் துணையாவர். அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். பற்றுகளை துறந்தாருக்கும் வறியவர்களுக்கும் நிலை திரிந்து ஆதரவற்று நிற்போருக்கும் உயிர் வாழ்க்கை நடத்த உதவிகள் செய்பவர்கள் இல்வாழ்வான் ஆவர். இயல்பாகவே தன்னை சார்ந்த பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் ஆகிய மூவருக்கும் நிலையான துணையாக இருந்து அவர்களை நல்வழியில் வழிநடத்தி செல்பவர் இல்வாழ்வான் என்று முந்தைய குறள் கூறுகிறது. இங்கு இயல்பின் நீங்கிய மூவருக்கும், அதாவது துறந்தாருக்கும் வறியவருக்கும் நிலை திரிந்து ஆதரவற்று நிற்போருக்கும் உதவியாய் நிற்பதுவும் இல்வாழ்வான் என்கிறார் வள்ளுவர். இந்த குறள் குடும்ப வாழ்க்கையின் முக்கியத்துவத்தையும் அதன் சமூக பொறுப்பையும் விளக்குகிறது.
துறந்தார்க்கும்
துறந்தார்க்கும்
துவாதவர்க்கும்
துவாதவர்க்கும்
இரந்தார்க்கும்
இறந்தார்க்கும்
இல்வாழ்வான்
இல்வாழ்வான்
என்பான் துணை.
என்பான் துணை.
மூன்றாவது திருக்குறளான தென்புலத்தார் தெய்வம் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை.
இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் தென்புலத்தார் என்றால் முன்னோர், தெய்வம் என்றால் வழிபடும் தெய்வம், விருந்து என்றால் விருந்தினர், ஒக்கல் என்றால் சுற்றத்தார், அதாவது உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார்கள். தான் என்றால் தன் குடும்பம், என்றாங்கு என்றால் என்றபடியான. இனி அடுத்த வரி பார்க்கலாம். ஐம்புலத்தாறு என்றால் ஐந்து வழியிலும், ஓம்பல் தலை என்றால் போற்றிக் காத்தல் தலையான இல்வாழ்க்கையாம். இனி இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். முன்னோர்கள், வழிபடும் தெய்வம், விருந்தினர்கள், சுற்றத்தார்கள் மற்றும் தன் குடும்பம் என்றபடியான ஐந்து வழியிலும் அவர்களை போற்றிக் காத்தல் என்பது தலையான இல்வாழ்க்கையாம். முன்னோர்களை நினைவு கூறுதல், வழிபடும் தெய்வத்திடம் பக்தியுடன் ஒழுகுதல், விருந்தினருக்கு விருந்தோம்புதல், சுற்றத்தாரிடம் அன்பு பாராட்டுதல், தன் குடும்பத்தை பேணிக் காத்தல் என்றபடியான ஐந்து வழியிலும் போற்றிக் காத்தல் என்பது தலையான இல்வாழ்க்கையாம் என்பது இக்குறளின் கருத்து.
தென்புலத்தார்.
தென்புலத்தார்.
தெய்வம்.
தெய்வம்.
விருந்தொக்கல்.
விருந்தொக்கல்.
தானென்றாங்கு.
தான் நின்றாகு.
ஐம்புலத்தாறு.
ஐம்புலத்தாறு.
ஓம்பல்.
ஓம்பல்.
தலை.
தலை.
நாலாவது திருக்குறளான பழியஞ்சிப் பாத்தூண் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வலியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் பழி அஞ்சி என்றால் பழிகளுக்கு அஞ்சுதலும், அதாவது பழிகளுக்கு அஞ்சி தீய செயல்கள் மூலம் பொருள்கள் ஈட்டாமல் இருத்தலும், பாத்தூண் என்றால் பகுத்துண்டலும், நல்ல செயல்கள் மூலம் ஈட்டிய பொருளை பகுத்து உண்டலும்.
உடைத்தாயின் என்றால் உடையவரின், வாழ்க்கை என்றால் இல்வாழ்க்கையில். இப்போ இந்த முதல் வரிக்கான பொருளை வாசிச்சு பார்க்கலாம். பழிகளுக்கு அஞ்சுதலும் பகுத்துண்டலும் உடையவரின் இல்வாழ்க்கையில். அடுத்த வரி பார்க்கலாம். வலியெஞ்சல் என்றால் வலி இடர்பாடு, எஞ்ஞான்றும் என்றால் எப்போதும், இல் என்றால் இல்லை, வலி இடர்பாடுகள் எப்போதும் இல்லை. அடுத்து இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். பழிகளுக்கு அஞ்சி தீய செயல்கள் மூலம் பொருள்கள் ஈட்டாமல் இருத்தலும், நல்ல செயல்கள் மூலம் ஈட்டிய பொருளை பகுத்துண்டலும், இவை இரண்டும் உடையவரின் இல்வாழ்க்கையில் வலி இடர்பாடுகள் எப்போதும் இல்லை என்பது இக்குறளின் கருத்து.
பழி அஞ்சிப்
பழி அஞ்சி
பாத்தூண்
பாத்தூண்
உடைத்தாயின்
உடைத்தாயின் வாழ்க்கை
வாழ்க்கை வலியெஞ்சல்
வலி எஞ்சல்
எஞ்ஞான்றும்
எஞ்ஞான்றும் இல்.
இல்.
ஐந்தாவது திருக்குறளான அன்பும் அறனும் எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அன்பும் என்றால் அன்பும், அறனும் என்றால் நற்செயலும், உடைத்தாயின் என்றால் உடையதானால், அது என்றால் அதுவே, இல்வாழ்க்கை என்றால் இல்வாழ்க்கையின், பண்பும் என்றால் நல்குணமும், பயனும் என்றால் நல்விளைவுகளும் ஆகும். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். அன்பும் நற்செயலும் உடையதானால் அதுவே இல்வாழ்க்கையின் நல்குணமும் நல்விளைவுகளும் ஆகும். அன்பினால் நல்குணமும் அறத்தினால் நல்விளைவுகளும் உண்டாகும். அன்பாக இருக்கும் தன்மையும் அறவழியில் நடத்தலும் அதுவே இல்வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும்.
அன்பும்.
அன்பும்.
அறனும்.
அறனும்.
உடைத்தாயின்.
உடைத்தாயின்.
இல்வாழ்க்கை.
இல்வாழ்க்கை.
பண்பும்.
பண்பும்.
பயனும்.
பயனும்.
அது.
அது.
ஆறாவது திருக்குறளான அறத்தாற்றின் இல்வாழ்க்கை என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அறத்தாற்றின் என்றால் அறத்தின் வழியில், இல்வாழ்க்கை என்றால் இல்லற வாழ்க்கையை, ஆற்றின் என்றால் நடத்தினால் வரும் பயனை விட, புறத்தாற்றில் என்றால் புறமான வேறு வழியில், போய்ப் பெறுவது என்றால் போய் அடைகின்ற பயன், எவன் என்றால் யாது. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். அறத்தின் வழியில் இல்லற வாழ்க்கையை நடத்தினால் வரும் பயனை விட புறமான வேறு வழியில் போய் அடைகின்ற பயன் யாது? ஒன்றும் இல்லை. அறவழியில் இல்லற வாழ்க்கை நடத்துதலே சிறந்தது என்பது இக்குறள் கூறும் கருத்து.
அறத்தாற்றின்.
அறத்தாற்றின்.
இல்வாழ்க்கை.
இல்வாழ்க்கை.
ஆற்றின்.
ஆற்றின்.
புறத்தாற்றில்.
புறத்தாற்றில்.
போய்ப்.
போய்ப்.
பெறுவது.
பெறுவது.
எவன்?
எவன்?
ஏழாவது திருக்குறளான இயல்பினான் இல்வாழ்க்கை எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் இயல்பினான் என்றால் இயல்பான முறையில், அதாவது அறவழியில். இல்வாழ்க்கை வாழ்பவன் என்றால் இல்வாழ்க்கையை வாழ்பவன்.
என்பான் என்றால் என்று சொல்லப்படுபவர். முயல்வாருள் என்றால் மேலான வாழ்வு பெற வேண்டும் என்று முயற்சி செய்கின்றவர்கள். எல்லாம் தலை என்றால் எல்லாருள்ளும் முதன்மையானவர். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். இயல்பான அறவழியில் இல்வாழ்க்கையை வாழ்பவன் என்று சொல்லப்படுபவர் மேலான வாழ்வு பெற வேண்டும் என்று முயற்சி செய்கின்றவர்கள் எல்லாருள்ளும் முதன்மையானவர் ஆவர். அறத்தை பின்பற்றி இல்லற வாழ்க்கை நடத்தும் ஒருவர் உலகில் மேலான வாழ்வு வேண்டி வேறு முயற்சி செய்பவர்களில் சிறந்தவர். ஏனெனில் அவர் தனக்குரிய கடமைகளை சரியாக நிறைவேற்றும் வாழ்க்கை முறையில் இருப்பவர். இக்குறளில் இல்லற வாழ்க்கையின் உயர்வையும் அதனை முறையாக நடத்துபவரின் பெருமையும் கூறப்பட்டுள்ளது.
இயல்பினான் இல்வாழ்க்கை
இயல்பினான் இல்வாழ்க்கை
வாழ்பவன்
வாழ்பவன்
என்பான்
என்பான்
முயல்வாருள்
முயல்வாருள்
எல்லாம் தலை.
எல்லாம் தலை.
எட்டாவது திருக்குறளான ஆற்றின் ஒழுக்கி எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் ஆற்றின் ஒழுக்கி என்றால் ஒழுக்கத்துடன் நடத்தப்படும். அறனிழுக்கா இல்வாழ்க்கை என்றால் அறத்தை விட்டுவிடாத இல்லற வாழ்க்கை. நோற்பாரின் என்றால் தவம் செய்பவர்களின். நோன்மை என்றால் தவத்தின் பலனை, உடைத்து என்றால் கொண்டது. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். ஒழுக்கத்துடன் நடத்தப்படும் அறத்தை விட்டுவிடாத இல்லற வாழ்க்கையானது தவம் செய்பவர்களின் தவத்தின் பலனை கொண்டதாகும். இதன் மூலம் ஒழுக்கமான இல்லற வாழ்க்கை தவம் செய்பவர்களின் தவத்தை போலவே மதிப்புமிக்கது என்று கூறப்படுகிறது.
ஆற்றின்
ஆற்றின் ஒழுக்கி
ஒழுக்கி அறனிழுக்கா
அறனிழுக்கா
இல்வாழ்க்கை
இல்வாழ்க்கை
நோற்பாரின்
நோற்பாரின் நோன்மை உடைத்து.
நோன்மை உடைத்து.
ஒன்பதாவது திருக்குறளான அறன் எனப்பட்டதே எனத் தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் அறன் என்றால் அறம், எனப்பட்டதே என்றால் என்று சொல்லப்பட்டதே, இல்வாழ்க்கை என்றால் இல்லற வாழ்க்கை, அஃதும் என்றால் அதுவும், பிறன் பழிப்பது என்றால் மற்றவன் தூற்றுவது, இல்லாயின் நன்று என்றால் இல்லையானால் நல்லது. இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். அறன் என்று சொல்லப்பட்டதே இல்லற வாழ்க்கை ஆகும். அதுவும் மற்றவர்கள் பழிக்காத வகையில் இருந்தால் மிகவும் நல்லது என்பது இப்பாடலின் பொருள்.
அறன் எனப்பட்டதே
அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை
இல்வாழ்க்கை அஃதும்
அஃதும்
பிறன் பழிப்பது
பிறன் பழிப்பது
இல்லாயின்
இல்லாயின்
நன்று.
நன்று.
பத்தாவது திருக்குறளான வையத்துள் வாழ்வாங்கு என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் வையத்துள் என்றால் உலகத்துள், வாழ்வாங்கு என்றால் வாழும் முறைப்படி அல்லது சரியான முறையில், வாழ்பவன் என்றால் இல்வாழ்க்கை நடத்துபவர். வானுறையும் என்றால் வானில் உறையும் அல்லது வானில் வசிக்கும். தெய்வத்துள் என்றால் தெய்வத் தன்மையில். வைக்கப்படும் என்றால் மதிக்கப்படுவர். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் பார்க்கலாம். உலகத்தில் சரியான முறையில் இல்வாழ்க்கை நடத்துபவர் வானில் உறையும் தெய்வத் தன்மையில் மதிக்கப்படுவர் என்பது பொருள்.
வையத்துள்
வையத்துள்
வாழ்வாங்கு
வாழ்வாங்கு வாழ்பவன்
வாழ்பவன் வானுறையும்
வானுறையும்
தெய்வத்துள்
தெய்வத்துள்
வைக்கப்படும்.
வைக்கப்படும்.